கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். பைபிளில் ஒன்பது பிரம்புகள். ஒன்று, நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டு பதினைந்து. பிள்ளையின் நெஞ்சில் மதியீனம் ஒட்டியிருக்கும், அதை தண்டனையின் பிரம்பு அவனை விட்டு அகற்றும். இரண்டு, நீதிமொழிகள் இருபத்தி மூன்று பதிமூன்று. பிள்ளையை தண்டியாமல் விடாதே, அவனை பிரம்பினால் அடித்தால் அவன் சாகான். மூன்று, நீதிமொழிகள் இருபத்தி மூன்று பதினாலு. நீ பிரம்பினால் அவனை அடிக்கிறதுனால் பாதாளத்துக்கு அவன் ஆத்மாவை தப்புவிப்பாயே. நான்கு, நீதிமொழிகள் பதிமூன்று இருபத்தி நாலு. பிரம்பை கையாடாதவன் தன் மகனை பகைக்கிறான், அவன் மேல் அன்பா இருக்கிறவனோ அவனை ஏற்கனவே தண்டிக்கிறான். ஐந்து, நீதிமொழிகள் பத்து பதிமூன்று. மதிகேடனுடைய முதுகுக்கு ஏற்றது பிரம்பு. ஆறு, நீதிமொழிகள் இருபத்தாறு மூன்று. குதிரைக்கு சவுக்கும் கழுதைக்கு கடிவாளமும் மூடனுடைய முதுகுக்கு பிரம்பும் ஏற்றது. ஏழு, நீதிமொழிகள் இருபத்தொம்போது பதினைந்து. பிரம்பும் கடிந்து கொள்ளுதலும் ஞானத்தை கொடுக்கும், தன் இஷ்டத்துக்கு விடப்பட்ட பிள்ளையோ தன் தாய்க்கு வெட்கத்தை உண்டு பண்ணுகிறான். எட்டு, ஒன்று கொரிந்தியர் நாலு இருபத்தி மூன்று. நான் பிரம்போடு உங்களிடத்தில் வர வேண்டுமோ என்று பரிசுத்த பவுல் அடிகளார் கேட்கிறார். ஒன்பது, நீதிமொழிகள் இருபத்தொம்போது பதினேழு. உன் மகனை சிக்ஷை செய், அவன் உனக்கு ஆறுதல் செய்வான், உன் ஆத்மாவுக்கு ஆனந்தத்தையும் உண்டாக்குவான். ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது என்கிற பழமொழியை நினைத்து கொள்ளுங்கள். நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டு ஆறு சொல்லுகிறது, பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான். ஆமேன்.